நேயர்களே, உலகத் தமிழ் மக்களின் உள்ளங்கள் மட்டுமன்றி இல்லங்கள் எங்கெங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் மக்கள் தொலைக்காட்சியின் மண் பயனுறும் வகையிலான எண்ணத்தில் சிறகடிக்கும் வண்ணமயமான நிகழ்ச்சிகளை யூடியூப் இணையத்திலும் இடைவிடாது கண்டு களியுங்கள். யூடியூப் வலைத்தளத்தில் மக்கள் டிவி என தட்டச்சு செய்து ஈடு இணையற்ற நமது மக்கள் தொலைக்காட்சியுடன் இரண்டர கலந்திடுங்கள்.
இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா malaivembu பயிர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஈகேட்டன்கிற ஒரு ரகம் வச்சுருக்கேன். இந்த காடு வாங்கும்போது ரொம்ப தரிசாகவும் ஒன்றுக்கு உபயோகப்படாத இடமா கிடந்துச்சு. இது வேறு என்ன வெள்ளாமை வைக்கணும்னு யோசித்து பார்த்தப்போ இதை வந்து malaivembu தண்ணி குறைவாகவும் இதுக்கு ஒன்றும் பெரிய நிர்வாக செலவு இது இல்லைங்கிறதுக்காக இதை பயிர் பண்ணினேன். இது வச்சு ரெ ரெண்டு ஆண்டுகள் ஆகுது. கிட்டத்தட்ட முப்பது அடி முப்பத்தஞ்சு அடி உயரம் வளர்ந்துருக்கு. இதை சொட்டு நீர் போட்டிருக்கேன். சொட்டு நீர் பாசனம் வந்து போட்டிருக்கேன். இந்த மரம் வந்து மூன்று ஆண்டுகளில் அறுவடை செய்யலாம். இந்த மரத்தை வந்து பேப்பர் மில்லுக்காரங்க பேப்பர் மில்லுக்காரங்க எடுத்துக்கிறாங்க. டன் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் எடுத்துக்கிறாங்க மூன்று ஆண்டு காலம் ஆன மரத்தை. அதன் பிறகு ஏழு ஆண்டுகள் உள்ளதை நம்ம ஃபர்னிச்சர்ஸ் பண்ணுறதுக்கு ப்ளைவுட் க பண்ணுற கம்பெனிக்காரங்க சுற்றளவு அதிகம் உள்ள பெரிய மரங்களை டன்னு எட்டாயிரம் டு ஒம்பதாயிரம் வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. மேல் தாவுகளை வந்து பேப்பர் மில் அவங்க எப்போ வேணாலும் எடுத்துக்கிறாங்க. சின்ன தாவுகள்லாம் குச்சியில் எடுத்துக்கிறாங்க. அதனால் நமக்கு எல்லா வகையிலையுமே காசாயிருது. வாட்டர் சோர்ஸ் கம்மி. சும்மா வீணாக போன காட்டில் இது மாதிரி பயிர் பண்ணுறதுனால நமக்கு விவசாயிகளுக்கு ஒரு வருமானம் இருக்குது. அதே சமயத்தில் கீழே வந்து எப்பவும் போல் நம்ம வந்து ஆடு மாடு மேய்ச்சிக்கலாம். ஊடு பயிர் பண்ணியிருந்தேன். இந்த தடவை கொள்ளு போட்டிருந்தேன். கொள்ளு நரிப்பயிரெலாம் போட்டிருந்தேன். அதெல்லாம் அறுவடை பண்ணிட்டேன். ஆடு ஆடு வளர்ப்புக்கு அது ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால் பூமி வீணாகலை. அதே சமயத்தில் நமக்கு வருமானம் இது வந்து நீண்ட கால வருமானத்தை கொடுக்கக்கூடியது. மற்ற ஊடு பயிர் வச்சு நம்ம ஆடு வளர்ப்பு இது மாதிரி நம்ம பண்ணிக்கும்போது அதில் ஒரு வருமானம் கிடைக்குது. விவசாயிகள் இது மாதிரி ஒன்றுக்கு ஆகாத நிலை நினைக்க வேண்டாம். இது மாதிரி ஏதாவது ஒரு பயிர் பண்ணி நீங்கள் ஒரு லாபத்தை அடையிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஏன் நம்ம மரத்துக்கு சொட்டு நீர் போட்டிருக்கிறோம்னா, கொஞ்சம் வறட்சியான நேரங்களில் இது மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் விட்டோம்னா மரத்தினுடைய வளர்ச்சி ரொம்ப நல்லா பாருங்கள், உயரமாக முப்பது உயரம் வந்திருக்கு. இதனுடைய வயசு ரெண்டரை வயசு தான். இது மாதிரி தண்ணியை சும்மா கம்மியாக விட்டால் போதும். ஏன் இந்த சின்ன டியூப் போட்டிருக்கிறோம்னா, ரெண்டு ஏக்கர் அளவுக்கு ஒரே இடத்துல ஒரு கேட்டு வேலை வச்சு ஒரு ஒரு மணி ஒரு ஒரு ஒன் ஹவர் விட்டோம்னா ரெண்டு ஏக்கர் பாஞ்சிரும். குறைவான தண்ணி விட்டால் போதும். ஒரு பதினஞ்சு நாள் அப்படின்னு தண்ணி நிறையா இருந்தால் பத்து நாளைக்கு கூட விடலாம், இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு கூட தண்ணி விடலாம். இந்த தண்ணி டியூப்பினுடைய சைஸ் ஏன் குறைவாக போட்டிருக்குன்னா, நீங்கள் ரெண்டு ஏக்கருக்கு ஒரே கேட்டு வரல நீங்கள் ஈஸியாக இப்போ திறந்து விட்டுக்கலாம். டைம் மிச்சம். அதே சமயத்தில் நமக்கு வந்து தண்ணி தேவைப்படாது. இந்த மரத்தை பொறுத்தளவுக்கு வேரிலிருந்து ரெண்டு அடி தள்ளி இது மாதிரி கம்மியான தண்ணி விழுந்தாலே போதுமானது. மரம் அபார வளர்ச்சியாக இருக்கும். ரெண்டு ஆண்டுகளில் முப்பது அடி வரைக்கும் உயரம் போயிருக்கு. இதனுடைய வயசு வந்து ஏழு வயசு வரைக்கும் வெட்டலாம். மூன்றரை வயசுலேருந்து ஏழு வயசு வரைக்கும் வெட்டலாம். அதுக்கு மேலே நாள் இருக்க இருக்க இதனுடைய வளர்ச்சி ஆக ஆக நாள் ஆக ஆக உபயோகம் அதிகம். மரத்தினுடைய காஸ்ட்டு கூட டன் ஒம்பதாயிரம் வரைக்கும் போகுது. மேல் பாகங்கள் வந்து பேப்பர் மில்லுக்கு எடுத்துக்கிறாங்க. அதனால் நல்ல உபயோகமான மரம் வளர்க்கலாம். ஒரு ஏக்கருக்கு வந்து நானூற்றி நாற்பது கன்று போட்டிருக்கேன். பத்துக்கு பத்துங்கிற அளவு முறையில் போட்டிருக்கேன். இது குழி எடுத்தது வந்து ரெண்டுக்கு ரெண்டு சைஸில் ரெண்டு அடி ஆழம் ரெண்டு அடி ஆழத்தில் ஜேசி போட்டு குழி எடுத்தோம். அடி உரமாக வந்து நான் வந்து வேப்பம் புண்ணாக்கு ஒரு மரக்கன்றுக்கு வைக்கும் பொழுது அந்த ஒரு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து உள்ள வேப்பம் புண்ணாக்கு போட்டிருக்கோம். வேறு எதுவும் நான் செய்யலை. இப்போ இதை பொறுத்தவரை நம்ம பராமரிப்பு எதுவுமே செய்யல. தண்ணி விடுறது பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி விட்டுறோம். இந்த நானூற்றி நாற்பது கன்று ஒரு ஏக்கர் சராசரியாக பயன்படலாம். பத்துக்கு பத்து. இதில் ஊடு பயிர் டிராக்டர் ஓட்டிக்கலாம். ஊடு பயிர் வெள்ளாமை எல்லாம் என்னாலும் வச்சுக்கலாம். சுற்றி வந்து நீங்கள் தக்காளி அல்லது கத்திரி நாற்றுலாம் கூட அந்த குழியில் தண்ணி பாயிற இடத்துல நட்டுனா அதுவும் வந்து வளர்ச்சி ஆயிரும். நான் வந்து இதை டிராக்டர் விட்டு உழுது கொள்ளு, ஊடு பயிராக நரிப்பயிறு இது மாதிரி வச்சு நான் ஆடு ஆடு வளர்ப்பு இருக்கனால எனக்கு அந்த அந்த இதை பயன்படுத்திகிட்டு இருக்கேன். ரொம்ப உபயோகமாக இருக்குது. இப்போ இந்த மரத்தை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு முறை வந்து மரத்தை கவாத்து சைடு பக்கவாட்டில் வரக்கூடிய கிளைகள்லாம் நறுக்கி விட்டுருக்கேன். ரெண்டு முறை நறுக்கினேன். ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே நறுக்கினா போதுமா. அதுக்கப்புறம் வளம் மரம் அதிகமான வளர்ச்சியாக போயிட்டும் போது தேவைப்படாது. இதுக்கான பராமரிப்பு செலவு எதுவுமே கிடையாது. ஆரம்பத்தில் கன்று நட்டேன். ஒரு ஒரு கைப்பிடி அளவு வேப்பம் புண்ணாக்கு போட்டிருக்கேன். இப்போ தண்ணி இந்த மாதிரி சொட்டு நீரில் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இருக்கேன். மற்றபடி இதுக்காக நான் எந்த பராமரிப்பு செலவும் செய்யலை. தானாக மானாவாரியாக வருது. விவசாயிகளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். இதை வந்து தண்ணி அதிகமாகவும் தேவையில்லை. தேவை இருந்து தண்ணி இருந்து விட்டால் நிறைய வளர்ச்சி கூடுதலாக இருக்கும். விவசாயிகள் வந்து தரிசு நிலத்தை கூட இது மாதிரி குறைவான தண்ணி தேவைப்படக்கூடிய மரங்களை வளர்த்தி நீங்கள் வந்து வருமானத்தை பார்க்கலாம். ஊடு பயிராகவும் மற்ற பயிர் வகைகள் சாகுபடி பண்ணி அதில் வருமானத்தை பார்க்கலாம். நம்ம பூமியை வந்து நம்ம இயற்கைக்கும் நம்ம ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் அமையும். மரங்களை நிறையா வளர்க்கும்போது நமக்கு மழை வளங்கள் நிறையா கிடைக்கும். அதனால் விவசாயிகள் அனைவரும் இது மாதிரி வீணாக வீணாக கிடக்கக்கூடிய பூமிகளை இது மாதிரி மரங்களை வச்சு வளர்த்தி விட்டிங்கன்னா இப்போ நாட்டு வேம்பு வைக்கலாம். அது வந்து ரொம்ப தண்ணி குறைவு. ஆறு மாதத்துக்கு தண்ணி ஊற்றி வளர்த்துட்டிங்கன்னா பிறகு நீங்கள் வாழ்க்கை போகிற வேண்டியதில்லை. பூமியை விவசாயம் பண்ணிக்கலாம், அதில் ஆடு மாடு மேய்ச்சிக்கலாம், ஊடு பயிர் பயன் பண்ணிக்கலாம். ஒரு நீண்ட கால மரப்பயிர் நமக்கு வருமானம் வந்து ஒரு நீட்டில் மொத்தமான ஒரு தொகை கிடைக்கும். எனவே விவசாயிகள் வந்து இது மாதிரி ஒரு மரப்பயிர்களை பயிர் பண்ணி இயற்கையான ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த சோலார் பிளான்ட் பார்த்துருப்பீங்க. இது வந்து அரசாங்கத்துலேருந்து எண்பது பர்சன்ட் மானியத்தில் போட்டது. ஏழரை ஹெச்பி போட்டங்க. இப்போ இங்கே எங்கள் ஏரியா வந்து ரொம்ப போர் வந்து எழுநூறு அடி எழுநூற்றம்பது அடி நான் ஆழம் போட்டிருக்கேன். அதனால் ஏழரை ஹெச்பி போட்டோம்னா காலையில் ஒம்பதரை மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதனால் நான் கூடுதலாக ஒரு மூவாயிரம் வாட்ஸ் உண்டான பேனல் போட்டு நான் போட்டேன். மொத்தம் வந்து பத்தாயிரம் வாட்ஸுக்கு உண்டான பேனல் போட்ட போட்டதுனால காலையில் எட்டரை மணிக்கு போர் ஸ்டார்ட் ஆகும், நாலு மணி வரைக்கும் ஓடும். இப்போ வாட்டர் சோர்ஸு முந்நூறு அடியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் இருந்துன்னா காலையில் ஏர்லி மார்னிங்கு கிட்டத்தட்ட எட்டு மணிக்கெல்லாம் அது ஸ்டார்ட் ஆயிரும். சாயங்காலம் நாலு நாலரை வரைக்கும் ஓடும். விவசாயிகளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். இப்போ தற்சமயம் வந்து இப்போ ஓப்பன் வெல்லுக்கு போடுறோம். அதில் வந்து எண்பது தொண்ணூறு பர்சன்ட் மானியம் கொடுத்துருக்காங்க ஓப்பன் வெல்லுக்கு. அதில் வந்து இப்போ இந்த இதவே சேஞ்ச் ஓவர் வச்சு நான் ஓப்பன் வெல்லுக்கு கொடுத்துருக்கேன்.
காலையில் ஆறரை மணிக்கெல்லாம் இப்போ வந்து எனக்கு மோட்டர் ஏழரை ஹெச்பி ஸ்டார்ட் ஆயிடுது. சாயங்காலம் நாலரை வரைக்கும் ஓடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் ஓப்பன் போர் வந்து வாட்டர் சோர்ஸ் மேலால் உள்ளவங்களுக்கு ரொம்ப பெரிய வரப்பிரசாதம். அதே சமயத்தில் ஓப்பன் வெல்லுக்கு சேஞ்ச் ஓவர் வச்சு நீங்கள் போருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை சேஞ்ச் ஓவர் வச்சு நீங்கள் ஓப்பன் வெல்லேருந்து ஓட்டிக்கலாம், மல்டி பர்பஸ் பண்ணிக்கலாம். சே ஓப்பன் வெல்லுக்கு போடும்போது ஏர்லி மார்னிங் ஏழு மணிக்கெல்லாம் காலையில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த சோலார் பொறுத்தளவுக்கு கிணத்துக்கு சேஞ்ச் ஓவர் வச்சு தண்ணி எடுத்துக்கலாம், போருக்கு ஓட்டிக்கலாம். அதிகாலையில் நேரமாக ஏழு மணி போல் இந்த சோலார் ஸ்டார்ட் ஆயிரும். ஓப்ப கிணத்துக்கு தண்ணி எடுத்து பயன்படுத்திக்கலாம். இது இப்போ நைன்ட்டி பர்சன்ட் கொடுக்குறாங்க. அதை இப்போ விவசாயிகள் பயன்படுத்தி இந்த மாதிரி சோலார் வாங்கி ரொம்ப உபயோகமாக இருக்கும். சோலார் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா எந்த விதமான பராமரிப்பு செலவு நமக்கு இல்லை. வீ வாரத்துக்கு ஒரு முறை வந்து இந்த பேனல் போட நம்ம காலையில் நேரமே தண்ணி விட்டு க ஒரு மாப் போட்டு தொடச்சி விட்டுடலாம். வாரத்துக்கு ஒரு முறை தொடச்சா போதுமானது. கம்மியான சூரிய ஒளியில் கூட நீங்கள் காலையில் ஏழு மணிக்கே பார்த்தீங்கன்னா இதனுடைய கரண்ட் உற்பத்தி ஸ்டார்ட் ஆயிரும். ஆறரைக்கு கூட வெய்ய காலங்கள்லாம் ஆறரைக்கு ஆறு மணிக்கெலாம் ஆயிரும். மற்ற காலங்களில் கொஞ்சம் வரும். கூட கம்மியான சூரிய ஒளி இருந்தாலும் உற்பத்தி வந்துடுது. கிணத்துக்கு ஓட்டுறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. போர் வந்து முந்நூறு அடி உள்ள போராக இருந்தால் ரொம்ப ஈஸியாக தண்ணி எடுக்கும். காலையில் ஏழு மணிக்கு ஏழரைக்கெலாம் ஸ்டார்ட் ஆயிரும். அதனால் இது எந்த விதமான மெயின்டெனன்ஸ் கிடையாது. இது வந்து ரிப்பேருங்கிறதே ஒன்றும் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. க நமக்கு விவசாயிகளுக்கு இது பெரிய வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த சோலார் பொறுத்தளவுக்கு தமிழ்நாடு வேளாண் பொறியியல் துறையிலேருந்து எனக்கு எண்பது பர்சன்ட் மானியத்தில் கொடுத்தாங்க. இந்த சோலாரை வந்து நம்ம கரண்ட்டை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை விவசாயிகளுக்கு. மும்முனை மின்சாரம் இருந்தால் தான் ஓடும் ஒரு சில பகுதியில். இப்போ இந்த காத்தடிகள்லாம் பவர் கட் நிறையா இருக்குது. அதனால் நம்ம இந்த போர்லேருந்து தண்ணி எடுத்து ஒரு ஸ்டோரேஜ் பண்ணி ஒரு தொட்டியோ அல்லது கிணத்துக்குள்ள விட்டு அதுலேருந்து நம்ம எடுத்து விவசாயம் பண்ண யாரும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கரண்ட்டு மிச்சம். அதே சமயத்தில் யா கரண்ட்டு மிச்சமாகிறது மட்டும் இல்லாமல் கரண்ட்டை எதிர்பார்க்காம இருக்கலாம். திடீர்னு கரண்ட்டு கட்டாயி நம்ம தண்ணி விட வேண்டிய காலகட்டம் இருக்கும். நம்ம த அன்றைக்கி ரெண்டு நாள் ஒரு நாளைக்கு வாடி போயிடும் பயிர். அதனால் யாருடைய உதவியும் இல்லாமல் நம்ம பண்ணலாம். இதை நீங்கள் வேளாண் பொறியியல் துறையில் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய இன்ஜினியர்களை அனுப்பிச்சு நீங்கள் பட்டா சீட்டாக கொடுத்து பதிவு பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு சீனியாரிட்டி படி கொடுப்பாங்க. இப்போ அதில் வந்து முன்னுரிமை கொடுக்கும். இப்போ நைன்ட்டி தொண்ணூறு பர்சன்ட் மானியத்தோடு கொடுத்துருக்காங்க இந்த வருஷம். நான் எண்பது கொடுத்தாங்க. இந்த ஆண்டு இப்போ ஒரு ஓப்பன் வெல் வாங்கியிருக்கேன். எண்பது ப தொண்ணூறு பர்சன்ட் மானியமாக கொடுத்துட்ருக்காங்க. அதனால் எல்லா விவசாயிகளும் இது மாதிரி நீங்கள் வந்து வேளாண் பொறியியல் துறையில் அணுகி அவங்ககிட்ட இருந்து இது மாதிரி நீங்கள் ஒரு சோலார் வேணும்னு எழுதி கொடுத்தீங்கன்னா அதுக்கு உண்டான வழிமுறைலாம் சொல்லி பதிவு பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ இந்த சோலார் பேனல் போடுற பொறுத்தளவுக்கு இடம் விவசாயிகள் வேஸ்ட்டாகும்னு நினைக்க வேண்டாம். இதை வந்து இப்போ நான் போட்டுட்டேன். இப்போ மறுபடியும் திரும்ப நான் போட்டிருக்கிற மெத்தட் பாருங்கள். இது ஒரு ரூஃபாக பயன்படுத்தி அதை நம்ம லேபர் குவார்ட்டர்ஸு இங்கே வேணுங்கிற ஜாமான்லாம் போட்டுக்கிற மாதிரி ரூஃபாக போ போட்டோம்னா கொட்டாயை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இடம் வேஸ்ட்டாகும்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதனால் நம்ம வந்து ஒரு தோட்டத்தில் கொ லேபர் செட்டு கொட்டாயெல்லாம் போடுறதுனுடைய செலவு மிச்சம். இதை இப்போ கோப்பு வச்சும் போட்டுக்கலாம். இப்போ நிறையா தண்ணியெலாம் விழாமல் இப்போ கோப்பு வச்சு போட்டு தர்றாங்க. அதை நம்ம யூ எல்லாமே பயன்படுத்திக்கலாம். ஒன்றும் வேஸ்டேஜுங்கிறதுக்கு வழி இல்லை. பூமி வேஸ்ட் ஆகிறது. அதை நம்ம லேபர் செட்டு ஸ்டோரேஜ் பண்ணுற ரூம் இது மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். சூரியன் வெளிச்சம் ஆரம்பித்த உடனே இது உற்பத்தி துவங்கிடும்.
இந்த இந்த கால நேரத்திலிருந்து உற்பத்தி ஆக ஆக கிணத்து தண்ணி எடுக்கிறதுக்கு நாலு புள்ளி அஞ்சு ஆம்ஸ் இருந்தாலே எடுக்கும். இப்போ ஆறு ஆம்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்குது. இன்னும் டைம் ஆக ஆக பதினே பதினாறு ஆம்ஸு பதினேழு ஆம்ஸ் வரும். எழுநூறு அடி போர் எடு ஆள் எடுக்கிறோன்னா ஒம்பது மணி காலையில் எழுநூறு அடி போர் தண்ணி எடுக்கும். முந்நூறு அடியில் தண்ணி இருக்கும் பட்சத்தில் இந்த ஆறு ஆம்ஸே த சாதாரணமாக தண்ணி எடுக்க ஆரம்பிச்சிடும். கிணத்து தண்ணி எடுக்கிற நாலு புள்ளி அஞ்சு ஆம்ஸ் இருந்தாலே இந்த சோலார் பொறுத்தளவுக்கு விவசாயிகளுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குது. நம்மளுடைய கை நமக்கே உதவிங்கிற மாதிரி மின்சாரத்தை எதிர்பார்க்காம செய்யலாம், மின்சாரத்தை மிச்சப்படுத்தலாம், நம்ம நினச்ச நேரத்துக்கு எடுத்து விடலாம். சூரிய ஒளி ஆரம்பிச்சதுலேருந்து மாலை நாலரை டு அஞ்சு வரைக்கும் இதை ஓட்டிக்கலாம். கேணிலேயோ போர்லேயோ தண்ணி இருக்கிற வரைக்கும் நம்ம ஓட்டிக்கலாம். ஒன்றும் தொந்தரவு இல்லாமல் வேலை. யாருடைய உதவி நம்ம கரண்ட்டு போயிருச்சு பீஸ் போயிருச்சுங்கிற வேலைக்கே இல்லை. விவசாயிகளுக்கு ரொம்ப உபயோகரமாக இருக்குது. என்ன மாதிரி எல்லோரும் நீங்களும் விவசாயிகளும் வாங்கி இது மாதிரி பயனடைங்க. அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய வேளாண் பொறியியல் துறை அணுகுனிங்கன்னா அதுக்கு வழிமுறை சொல்லித் தருவாங்க. பதிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா வரும்போது கொடுப்பாங்க. இப்போ தொண்ணூறு சதவீத மானியத்தில் கொடுக்குறனால விவசாயிகளுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குது. இதை நீங்கள் எல்லோரும் பயனடைஞ்சு போய்ட்டு நன்றி, வணக்கம்.